பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. இன்னைக்கு நம்ம வாழைத்தோட்டத்துக்கு வந்து நுண்ணூட்டங்கள் வந்து கொடுக்க இருக்கிறோம். ஒரு ஏக்கராவுக்கு 10 லிட்டர் நுண்ணூட்டங்கள் கொடுக்க இருக்கிறோம். பெரும்பாலும் விவசாயிகள் வந்து என்ன தவறு பண்ணுறாங்கன்னா, யூரியா நிறையா கொடுப்பாங்க, டிஏபி நிறையா கொடுப்பாங்க, பொட்டாஸ் நிறையா கொடுப்பாங்க. இப்படி பேரூட்டங்களை மட்டும்தான் அதிகமாக கொடுத்துட்டு இருப்பாங்க, நுண்ணூட்டங்களை கொடுக்கறதே இல்லை. இந்த நுண்ணூட்டங்கள் என்னென்ன அப்படின்னா, zinc, boron, manganese, copper, iron, இந்த நுண்ணூட்டங்கள் தான் இதில் இருக்கு. இந்த நுண்ணூட்டங்கள் என்ன வேலையை வாழையில பண்ணும், தென்னையில பண்ணும், கரும்புல பண்ணும் அப்படின்னா, வாழையில எடுத்தீங்க அப்படின்னா குருத்து விரியாமல் இருக்கிறது, பாதி குருத்து விரிஞ்சு விரியாமல் இருக்கிறது, இதெல்லாம் போரானுடைய பற்றாக்குறையினால தான் இருக்கும். அடுத்து அடுக்கடுக்காக மட்டை வரும். பார்த்தீங்கன்னா மட்டை வந்து அடுக்கடுக்காக வர ஆரம்பிச்சுக்கும். வாழைக்கு வாழை, இலைக்கு இலைக்கு கேப் பார்த்தீங்கன்னா சும்மா சின்ன சின்னதாக இருக்கும். இது வந்து ஜிங்க் துத்தநாகச்சத்து பத்தலை அப்படின்னா அது வந்து அந்த மாதிரி சிம்டம்ஸை காட்டும். வெளுத்து போய் இருக்குது, பச்சையே இல்லாமல் வெளுத்து போய் இருக்கிறது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, அயன் கண்டென்ட் பத்தலை அப்படின்னா வெளுத்து போய் வெளிரிய நிறத்தில் வாழை மரங்கள் இருந்தால் அந்த மாதிரி சிம்டம்ஸை காட்டும். அடுத்து மேங்கனீஸ் கொடுத்தோம் அப்படின்னா இது வந்து ஒளிச்சேர்க்கையை ஏற்படுத்தி நல்ல பச்சையத்தை வந்து அதிகப்படுத்தி உங்களுக்கு மரம் வந்து ஊக்கா வர்றதுக்கு இது வந்து உதவிகரமாக இருக்கும். அடுத்து காப்பர். இந்த காப்பர் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா மரத்துக்கு எதிர்ப்பு திறனை கொடுக்கறதுக்கு இது முக்கிய பங்கு வகிக்குது. இந்த 5 நுண்ணூட்டங்களும் நம்ம எப்பப்போ கொடுக்கணும் அப்படின்னா, வாழை அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா 3ஆம் மாதம் கால் மாறும்போது தரைவழியில ஒரு 10 கிலோ நம்ம உப்பு கொடுக்கணுமா, அப்பவே நீங்கள் கொடுத்துக்கலாம். அடுத்து 5ஆம் மாதம் சொட்டு நீரில் 10 லிட்டர், அப்புறம் 7வது மாதம் சொட்டு நீரில் 10 லிட்டர். அதோட நுண்ணூட்டங்களுடைய தேவைகள் போதும், அதோட நிறுத்திக்கொள்ளணும். 8ஆம் மாதம் 9ஆம் மாதம் தேவைப்படாது. கண்ணு வச்ச உடனேயே தெளிப்புல நீங்கள் நுண்ணூட்டங்களை கொடுத்தீங்க அப்படின்னா மரம் ஆரோக்கியமாக வர்றதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். தென்னையிலையும் அதே மாதிரி தான் நுண்ணூட்டங்கள் வந்து ஒரு 500 கிராம் வருஷத்துக்கு நம்ம கொடுக்கணும். இப்படி தென்னையில கொடுக்கும்போது புறம்ப கொட்டுறது, கூவக்காய் வர்றது, சொரிக்காய் வர்றது, இது எல்லாமே கண்ட்ரோல் ஆகும். கரும்புக்கும் ஒரு 40 கிலோ ஒரு ஏக்கராவுக்கு நுண்ணூட்டங்களை கொடுக்கணும். இந்த மாதிரி நுண்ணூட்டங்களை கொடுத்தா மட்டும்தான் இந்த குறைபாடுகளை நீங்கி உங்க பயிர் ஆரோக்கியமா இருக்கும். நம்ம டிஏபி, யூரியா, சூப்பர் பொட்டாசன் அதிகமாக கொடுக்கறதுனால பலன் இல்லை. ஒரு சின்ன உதாரணத்தோட சொன்னா உங்களுக்கு ஈஸியா புரியும். இப்போ நம்ம வெள்ளை சாப்பாடு நிறைய வச்சு சாப்பிடுவோம், சாம்பார் ஊற்றிக்குவோம், ரசம் ஊற்றிக்குவோம், தயிர் ஊற்றிக்குவோம். இவ்வளவு நிறைய சாப்பிட்றோம், அது பெரிய சத்துக்களை நமக்கு கொடுக்கறது இல்லை.
எது நம்மளுக்கு சத்துக்களை கொடுக்குது அப்படின்னா, டாக்டர்கிட்ட போனீங்கன்னா சொல்ல கொஞ்சம் பொரியல் எடுத்துக்கோங்க, கேரட் சேர்த்துங்க, பீட்ரூட் சேர்த்துங்க, கீரை சாப்பிட்டுக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கேரட் எடுத்து கண்ணுக்கு நல்லது, பீட்ரூட் ரத்தத்தை சுத்தம் பண்ணும். நிறையா எடுத்துக்கிற சாப்பாட்டை விட கொஞ்சமாக எடுத்துக்கக்கூடிய கீரைகள் தான் நம்மளுக்கு சத்துக்களை கொடுக்குது. அதே மாதிரி தான் யூரியா, டிஏபி, பொட்டாசை விடவே இந்த நுண்ணூட்டங்கள் 10 லிட்டர் கொடுக்கக்கூடிய நுண்ணூட்டங்கள் தான் உங்கள் மரத்தை பாதுகாக்குது, சத்துக்களை கொடுக்குது அப்படிங்கிறத ஒரு உதாரணத்து மூலிமா சொல்லி வைக்கிறேன். மூட்டை மூட்டையாக கொட்டக்கூடிய யூரியா, டிஏபி, பொட்டாசை விடவே கொஞ்சமாக கொடுக்குற பேரே பார்த்தீங்கன்னா நுண்ணூட்டம். அது வந்து பேரூட்டம். பேரூட்டம் பெரிய அளவில் யூரியா, டிஏபிலாம் கொடுக்குறோம். நுண்ணூட்டம் நுண்ணிய அளவு, குறைந்த அளவு, பொரியல் மாதிரி நம்ம கொடுக்கறதுனால தான் இந்த அடுக்கு மட்டை வர்றது, குருத்து விரியாமல் இருக்கிறது, வாழையில வந்து காய் வெடிக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகளை இந்த பொரியல் மாதிரி இருக்கக்கூடிய நுண்ணூட்டங்கள் தான் உங்கள் மரத்தை பாதுகாக்குது. வாழையாகட்டும், மஞ்சள் ஆகட்டும், கரும்பாகட்டும், அது அதுக்கு அது அதுக்கான நுண்ணூட்டங்களை கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆரோக்கியமான விளைச்சலை நீங்கள் எடுக்கலாம். இப்போ 5 ஏக்கராவுக்கு 10 லிட்டர், ஏக்கராவுக்கு 10 லிட்டர் நுண்ணூட்டங்களை கொடுக்க இருக்கிறோம். மொத்தம் 50 லிட்டர் நுண்ணூட்ட பொரியலை நம்ம கொடுக்க இருக்கிறோம். இந்த பொரியல் தான் என்னென்ன வேலைகளை பண்ணுது அப்படிங்கிறத காட்டுறேன் வாங்க. இப்போ இந்த பொரியல்ல ஜிங்க்குங்கிற துத்தநாகச்சத்து குறைபாடு வந்துச்சு அப்படின்னா உங்க மரத்தை என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த அடுக்கு மட்டை இருக்குது பார்த்தீங்களா, இந்த மட்டைக்கும் மட்டைக்கும் கேப் வந்து கொஞ்சம் க்ளோஸ் வாங்க. இந்த மட்டைக்கும் இந்த மட்டைக்கும் இவ்வளவு கேப் இருந்தால் தான் இந்த மரம் ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னா, இந்த மட்டை வந்து கொஞ்சம் கீழே குறைஞ்சி இவ்வளோ தூரத்தில் வந்துச்சு அப்படின்னா இது எங்கே பாதிக்கும் அப்படின்னா அடிமரத்தை கொண்டு வாங்க. இந்த அடிமரம் குறைய ஆரம்பிக்கும், வளர்ச்சி குறைய ஆரம்பிக்கும். இது பக்கம் பக்கமாக கொஞ்சம் அதிகரிக்கும் போது மரம் வளர ஆரம்பிக்கும், அடிமரம் உருட்டு கட்ட ஆரம்பிக்கும். இது வந்து ஜிங்க் பத்தலை, துத்தநாகம் பத்தலைன்னா இந்த சிம்டம்ஸ் காட்டும். அடுத்து போரான் பத்தலை அப்படின்னா இங்கே வாங்க, கொஞ்சம் க்ளோஸ் வாங்க. இதை பாருங்க, இந்த இலை வந்து விரியாமல் இருக்குது பார்த்தீங்களா, பாதி விரிஞ்சு பாதி விரியாமல் இருக்கிறது கால்சியம் மற்றும் போரான் பத்தலை அப்படின்னா இந்த மாதிரி சிம்டம்ஸை காட்டும். இங்கே வாங்க, இந்த மரத்தில் இங்கே வாங்க, உள்ளே வாங்க, இந்த இடத்த காட்டுங்க, இந்த மரத்தை காட்டுங்க. பார்த்தீங்களா, தெரியுதா? இது வந்து போரான் பத்தலை அப்படின்னா இந்த மாதிரி குருத்து விரியறதுக்கு தடுமாற்றமாக இருக்கும். இங்கே க்ளோஸ் வாங்க. இந்த மாதிரி இலைகள் வந்து திட்டு திட்டா இருக்கக்கூடாது. இந்த மாதிரி திட்டு திட்டா இருந்ததுனாலும் அது நுண்ணூட்ட குறைபாடு தான். இந்த மாதிரி இலைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சேஃபாக இருக்க வேணும். இந்த மாதிரி திட்டு திட்டா வந்துச்சு அப்படின்னா உங்கள் வாழை நுண்ணூட்டம் எனக்கு கொடுடா அப்படின்னு கேட்குதுன்னு அர்த்தம்.
நமக்கு எப்படி பொரியல் மிக முக்கியமான தேவையாக இருக்கிறதோ அதே போல் நுண்ணூட்டம்ங்கிறது வாழைக்கு பொரியல் மாதிரி. இந்த பொரியலை நீங்கள் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் அதை எடுத்துட்டு வாழை இலைகள் நல்லா விரியும். நல்லா விரிஞ்சுதான் ஒளிச்சேர்க்கை அதிகமாக இருக்கும். ஒளிச்சேர்க்கை அதிகமாச்சுன்னா மரம் நல்லா பெருசாகும். மரம் நல்லா பெருசாச்சுன்னா வாழை தார் நல்லா போடும். அதே மாதிரி உங்களுக்கு அடுக்கு மட்டை வந்துச்சுனாவே உங்களுக்கு இடையில சின்னதாக போயிடும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து ஒவ்வொன்றும் நுண்ணூட்டத்தில் நிறையா இஷ்யூஸ் வந்து வரும். அதனால் நுண்ணூட்ட குறைபாடுகள் இல்லாமல் உங்கள் வாழையாகட்டும், மஞ்சள் ஆகட்டும், கரும்பாகட்டும், தென்னைகளை எல்லாத்துக்கும் நுண்ணூட்டத்தை கொடுத்து ஆரோக்கியமாக வளர்த்துனீங்கன்னா நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த மாதிரி முறைகளை பயன்படுத்தி ஒரு நல்ல லாபத்தை நீங்கள் விவசாயத்தில் எடுக்க வேணும் அப்படிங்கிறத எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவி இல்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண் மலை ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.